ஹே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நம்ம ஊரில் ஒரு பிரபலியமான ஒரு கடை. சின்ன வயசுலேருந்தே இந்த கடைக்கு நான் போயிட்டு வருவேன். அம்மா சொல்லுவாங்க, தயிர்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நெய்யும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், அந்த கடையில் போய் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. பட் நம்ம வீட்டுக்கும் அந்த கடைக்கும் ரொம்ப தூரம் இருக்குது. சில சமயங்களில் மாய்ச்சப்படுவேன் போகிறதுக்கு, போய் வாங்கிட்டு வர்றதுக்கு. இப்போ ரீசெண்டாக அந்த கடைக்கு போனேன். போகும்போது தயிர் வாங்கிட்டு அப்படியே பார்க்கும்போது அங்கே வந்து இந்த காரம் அப்புறம் ஸ்வீட்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து halwa வச்சுருந்தாங்க, ஒரு 3 சில்வர் பிளேட். அதில் சாதா halwa, அதுக்கப்புறம் karupatti halwa, அப்புறம் வந்து பால் halwa. இதில் நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு டே போயிட்டு karupatti halwa வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு 3 அல்வாவையும் நம்ம காட்டிடலாம், அதை நம்ம டேஸ்ட்டும் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கடைக்கும் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த கடைக்காரங்க எப்படி பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நியூஸ் பேப்பரில் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கி 2-3 நாள் ஆச்சு. பாருங்க, பேப்பரோட தன்மையே மாறி போச்சு. இருந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா. இதில் ஒரு பெரிய ரப்பர் பாயிண்ட் போட்டிருக்காங்க. ரப்பர் பாயிண்ட் எடுத்துருவோம். எடுத்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வர்றது இது வந்து நெய் halwa அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் karupatti halwa. பார்த்துக்க மக்களே, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினேன், நிறைய வாங்கலை. அதுக்கப்புறம் பாருங்க, பால் halwa. பார்த்துட்டீங்களா? பார்த்துக்கோங்க. இந்த மூணையும் நான் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் அந்த கடையோட பேர் எல்லாத்தையும் அங்கே போயிட்டு ஷூட்லாம் பண்ண முடியாது, அவ்வளோ பிஸியாக இருந்துச்சு. அதனால என்ன பண்ணிட்டேன், ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். சரிங்களா? அந்த கடையோட பேர், லொக்கேஷன் எல்லாத்தையும் முடிஞ்சா நான் உங்களுக்கு காட்டு. ஃபஸ்ட்டு நெய் அல்வாங்க. நெய் அல்வாவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு 100 கிராம் ட்ரை பண்ணேன். அதோட விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபா, கிலோ 300 ரூபா. நம்ம ஊர்ல ஒரு ஃபேமஸான லாலா கடை இருக்கு, கிருஷ்ண விலாஸ்ன்னு சொல்லிட்டு. அங்கேயே ஒரு கிலோ வந்து நார்மல் halwa ஒரு 260 280க்குள்ள தான் இருக்கும். பட் இவங்க நெய் அல்வான்னு சொன்னாங்க, அதனால 30 ரூபா 100 கிராம் வாங்கிட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? அதுக்கு நான் கொண்டு வந்திருக்கிற ஆயுதம் தான் கத்திரி. இப்போ என்ன பண்றோம், கத்திரியை வச்சு கட் பண்றோம். கட் பண்ணியாச்சு. எதிரில் வெயில் அடிக்கிறனால நான் காட்டுற பொருள் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நம்ம லொக்கேஷனை மாத்தியாச்சு. அங்கே எதிர்த்தாப்பில் வெயில் அடிக்கிறதுனால நான் காட்டுறது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. அதனால நல்ல ஒரு லொக்கேஷனை பார்த்து உட்காந்துட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண போகிறது என்ன தெரியுமா? இங்கே பாருங்க, இது நெய் அல்வாவா. இங்கே பாருங்க, நெய் halwa. இதை நான் ட்ரை பண்ண போகிறேன். இப்படியே நான் வாயில விட்டு ட்ரை பண்ண நல்லா இருக்காது, ஏன்னா அடுத்தடுத்து ட்ரை பண்ணணும் இந்த ஸ்பூனை வச்சு தான். அதனால என்ன பண்ணுறேன் பாருங்க, நல்ல சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா முந்திரிலாம் கொடுத்துருக்காங்க. முந்திரி பருப்பு என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தானா அவ்வளோதான், விட மாட்டேன். நம்ம ஆயுதத்தை எடுத்துருவோம். எடுத்து அப்படி கட் பண்ணிடுவோமோ. ஏற்கனவே இதை நான் ட்ரை பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த மாதிரி பார்த்துட்டீங்களா, அப்படியே விடணும்னு தோணுது. பட் இந்த ஸ்பூனை தான் நான் யூஸ் பண்ணணும். அதனால எனக்கு என்னமோ karupatti halwa ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்து பால் halwa, இதுதான் கொஞ்சம் ரேட் கூடுதல். karupatti halwa 100 கிராம் வந்து 50 ரூபா, அப்போனா கிலோ 500 ருபீஸ். நெய் halwa 100 30 ருபீஸ், அப்போனா 300 ருபீஸ். இது 100 60 ரூபா, கிலோ 600 ரூபா. இப்போ இதை ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் என்ன செய்வோம், கீழே இறக்கிறோம். ஏன்னா மேலே வந்துருச்சு, வெளியே வந்துருச்சுங்க. உங்களுக்கு இல்லை விடவே முடியல. வா, இது பால் halwa. அது ரொம்ப கட்டியாக இருக்குது. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதே கிடையாது. karupatti halwa தான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கடையில் உள்ளது.
சேம் அந்த பால்கோவா தான். சுகர் அதிகமாக இருக்குது, ஸ்பூனில் ஒட்டிக்கிட்டு இருக்கு, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த கடையோட பேர் வந்து சுப்ரபாதம். இது தென்காசியில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சது மேபி ஒரு 40 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த கடை இருக்குது, அதுக்கு முன்னாடியே இருக்கும். நான் விசாரிக்கலாம் செய்யலை. எனக்கு தெரிஞ்சது ஒரு 30 to 40 years கடை திறந்துருக்குன்னு நினைக்கிறேன். மூணையும் ட்ரை பண்ணி பார்த்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அஃப்கோர்ஸ் karupatti halwa எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. tenkasi பக்கம் வந்தீங்கன்னா இந்த சுப்ரபாத கடைக்கு போய் விசிட் பண்ணுங்க. நான் ட்ரை பண்ண மாதிரி முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸில் பின் பண்ணுங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்காது, இருந்தாலும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்க, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நிறைய காரம் ஐட்டம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. காரச்சோ வச்சிருக்காங்க, மிச்சர் வச்சிருக்காங்க, நிறைய இருக்கு. இது ஒரு ஃபேமஸான கடை தான். Tata, see you, bye bye.